சின்ன சின்ன பொக்கணம் சிந்தையாளும் பொக்கணம் பச்சை மாலின் அன்பு பொக்கணம் ஐயா தரணியாளும் தரும பொக்கணம். சின்ன சின்ன பொக்கணம் சிந்தையாளும் பொக்கணம் பச்சை மாலின் அன்பு பொக்கணம் ஐயா தரணியாளும் தரும பொக்கணம். அழகான பொக்கணம் அருள் ஞான பொக்கணம் கண்ணான வைகுண்டரின் பொன்னான பொக்கணம் செந்தூரு வைகுண்டரின் சிவஞான பொக்கணம். சின்ன சின்ன பொக்கணம் சிந்தையாளும் பொக்கணம் பச்சை மாலின் அன்பு பொக்கணம் ஐயா தரணியாளும் தரும பொக்கணம். சிவஞான பொக்கணம் அதில் நாமும் சேரணும் புவியாவும் ஐயாவின் திருநாமம் சொல்லணும் புவியாவும் ஐயாவின் திருநாமம் சொல்லணும். சின்ன சின்ன பொக்கணம் சிந்தையாளும் பொக்கணம் பச்சை மாலின் அன்பு பொக்கணம் ஐயா தரணியாளும் தர்ம பொக்கணம். முத்து முத்து பொக்கணம் முத்தழகு பொக்கணம் முத்துமணி மாலின் பொக்கணம் நாம முத்தி முத்தி சேரும் பொக்கணம். சின்ன சின்ன பொக்கணம் சிந்தையாளும் பொக்கணம் பச்சை மாலின் அன்பு பொக்கணம் ஐயா தரணியாளும் தரும பொக்கணம். முத்தான பொக்கணம் முதலான பொக்கணம் முத்தான பொக்கணம் முதலான பொக்கணம் முழு ஞானம் தந்திடும் முதலோனை போற்றனும் முழு ஞானம் தந்திடும் முதலோனை போற்றனும். சின்ன சின்ன பொக்கணம் சிந்தையாளும் பொக்கணம் பச்சை மாலின் அன்பு பொக்கணம் ஐயா தரணியாளும் தர்ம பொக்கணம். சிவஞான பொக்கணம் அதில் நாமும் சேரணும் புவியாவும் ஐயாவின் திருநாமம் சொல்லணும். சிவஞான பொக்கணம் அதில் நாமும் சேரணும் புவியாவும் ஐயாவின் திருநாமம் சொல்லணும். சின்ன சின்ன பொக்கணம் சிந்தையாளும் பொக்கணம் பச்சை மாலின் அன்பு பொக்கணம் ஐயா தரணியாளும் தர்ம பொக்கணம்.
பட்டு பட்டு பொக்கணம் பலன் கொடுக்கும் பொக்கணம் பஞ்சசக்தி அடங்கும் பொக்கணம் ஐயா பஞ்சநாதர் வைந்தர் பொக்கணம். மனம் வாழும் பொக்கணம் மனம் வீசும் பொக்கணம் மனம் வாழும் பொக்கணம் மனம் வீசும் பொக்கணம் பரமான பகவானின் பருணாமம் சொல்லணும் பரமான பகவானின் பருணாமம் சொல்லணும். சின்ன சின்ன பொக்கணம் சிந்தையாளும் பொக்கணம் பச்சை மாலின் அன்பு பொக்கணம் ஐயா தரணியாளும் தரும பொக்கணம். சிவஞான பொக்கணம் அதில் நாமும் சேரணும் புவியாவும் ஐயாவின் திருநாமம் சொல்லணும். சிவஞான பொக்கணம் அதில் நாமும் சேரணும் புவியாவும் ஐயாவின் திருநாமம் சொல்லணும். சின்ன சின்ன பொக்கணம் சிந்தையாளும் பொக்கணம் பச்சை மாலின் அன்பு பொக்கணம் ஐயா தரணியாளும் தரும பொக்கணம். வண்ண வண்ண பொக்கணம் வரம் கொடுக்கும் பொக்கணம் வாழ்வு தரும் வண்ண பொக்கணம் என்றும் வணங்கிடுவோம் அவரை அங்கனம். வண்ண வண்ண பொக்கணம் வரம் கொடுக்கும் பொக்கணம் வாழ்வு தரும் வண்ண பொக்கணம் என்றும் வணங்கிடுவோம் அவரை அங்கனம். அருள் வீசும் பொக்கணம் அருள் நீக்கும் பொக்கணம் அருள் வீசும் பொக்கணம் அருள் நீக்கும் பொக்கணம் மணியான வைகுண்டரை மனங்கொண்டு சேர்க்கணும் மணியான வைகுண்டரை மனங்கொண்டு சேர்க்கணும். சின்ன சின்ன பொக்கணம் சிந்தையாளும் பொக்கணம் பச்சை மாலின் அன்பு பொக்கணம் ஐயா தரணியாளும் தரும பொக்கணம். சிவஞான பொக்கணம் அதில் நாமும் சேரணும் புவியாவும் ஐயாவின் திருநாமம் சொல்லணும். சிவஞான பொக்கணம் அதில் நாமும் சேரணும் புவியாவும் ஐயாவின் திருநாமம் சொல்லணும். சின்ன சின்ன பொக்கணம் சிந்தையாளும் பொக்கணம் பச்சை மாலின் அன்பு பொக்கணம் ஐயா தரணியாளும் தரும பொக்கணம்.
பக்தி முக்தி பெருகனும் பரம்பொருள போற்றனும் அச்சமெல்லாம் விலகி ஓடனும் ஐயா வச்ச வழி வாழ்க்கை வாழணும். பக்தி முக்தி பெருகனும் பரம்பொருள போற்றனும் அச்சமெல்லாம் விலகி ஓடனும் ஐயா வச்ச வழி வாழ்க்கை வாழணும். திருவாழும் பொக்கணம் திசையாளும் பொக்கணம், திருவாழும் பொக்கணம் திசையாளும் பொக்கணம், புவியாளும் ஐயாவின் திசையாளும் பொக்கணம், புவியாளும் ஐயாவின் திசையாளும் பொக்கணம். சின்ன சின்ன பொக்கணம் சிந்தையாளும் பொக்கணம், பச்சை மாலின் அன்பு பொக்கணம் ஐயா தரணியாளும் தரும பொக்கணம். சிவஞான பொக்கணம் அதில் நாம் சேரணும் புவியாவும் ஐயாவின் திருநாமம் சொல்லணும். சிவஞான பொக்கணம் அதில் நாமும் சேரணும் புவியாவும் ஐயாவின் திருநாமம் சொல்லணும். சின்ன சின்ன பொக்கணம் சிந்தையாளும் பொக்கணம், பச்சை மாலின் அன்பு பொக்கணம் ஐயா தரணியாளும் தரும பொக்கணம் ஐயா தரணியாளும் தரும பொக்கணம் ஐயா தரணியாளும் தரும பொக்கணம்.